உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் பிளஸ் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும். இப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் அப்படிங்கிறவங்க நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருந்தா தான் திருமணம் ஆன தம்பதிகள் அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் வாழ்வதற்கு அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. நல்ல திருமணங்கள் நடக்கணும், ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு அமையணும், பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையணும், இது எல்லாமே திருப்தியாக அமையணும் அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. இது போக நாம ஒரு செல்வாக்கான ஒரு வாழ்க்கை வாழணும், அதே சமயத்துல நல்ல வீடு கட்டி வாழணும், ஒரு செல்வந்தரா வாழணும் அப்படின்னாலும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அதே சமயத்துல இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் ஆகப்பட்டது கண்டிப்பாக தேவை. எப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ஆண்களை குறிக்கக்கூடிய கிரகம், அதாவது வரக்கூடிய கணவன்மார்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த கணவன்மார்களை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் அப்படிங்கிறதுனால வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி நல்லா இருக்கணும் அல்லவா? அது மட்டும் இல்ல, அண்ணன் தம்பிக்கு காரகன் செவ்வாய் பகவான் தான். அதனாலதான் உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தையே அண்ணன் தம்பிகளுக்கு, அதே சமயத்துல அந்த கூட பிறந்த பிறப்புகளுக்கு எக்ஸாம்பிளா வச்சாங்க. இது போக பாத்தீங்கன்னா பூமிக்கு காரகனும் அந்த செவ்வாய் பகவான் தான். அப்போ ஒரு சிலர் ஆகப்பட்டது பூமி வாங்குறாங்க, நிறைய பூமிகள் வாங்குறாங்க. ஒரு சிலர் ஒரு வீடு வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு வீட்டுல சந்தோஷமாக வாழணும் அப்படின்னாலும் அந்த பூமி சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய் நல்லா இருக்கணும். இப்ப அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் இப்ப நாம் பார்க்க போறோம். அப்ப இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்ப வருதுன்னா 23/4/2024 இந்த செவ்வாய் பெயர்ச்சி வருது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகப்பட்டது கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உச்சம் பெற்ற சுக்கிரன் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது 24/4/2024 நடக்கிறது. அப்ப இந்த சுக்கிர பகவானும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது அதை இப்ப நாம் பார்க்கலாம்.
thulam rasi. இந்த thulam ராசிக்காகப்பட்டது செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 7ஆம் வீட்டுக்குரிய கிரகம். அப்ப அந்த செவ்வாய் ஆகப்பட்டது இப்போ 6ஆம் வீட்டுல பெயர்ச்சியை இருக்கிறாங்க. அப்ப அந்த 7ஆம் வீட்டுக்குரிய கிரகம் ஆகப்பட்டது 6ஆம் வீட்டில் இருப்பது நல்லதா அப்படின்ட்டாலுமே கொஞ்சம் நாம எதையுமே யோசனை பண்ணி செய்யணும். எதையுமே நம்ம சுடுது மடி பிடின்னு செய்யக்கூடாது. அவசரமாக முடிவெடுத்து எதையுமே நம்ம செய்யக்கூடாது. தீர யோசனை செஞ்சு தீர ஆலோசனை செய்து அப்புறம்தான் முடிவெடுக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்து கிரகம் 6ஆம் இடத்துல இருக்கிறது. அப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம், பார்ட்னர் சம்பந்தப்பட்டது, இதை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த பார்ட்னர் சம்பந்தப்பட்டதுன்னா ஒரு சிலர் ஆகப்பட்டது இப்ப பிசினஸ்ல ஒரு பார்ட்னர் சேர்த்துக்கலாமா, ஒரு பார்ட்னரை போட்டு செய்யலாமா, இப்ப நாம கொஞ்சம் பணம் போட்டு அவங்க கொஞ்சம் பணம் போட்டு இப்ப இந்த பார்ட்னர் பிசினஸ் ஆரம்பிக்கலாமா இப்படிங்கிற ஐடியா இருக்கும். ஒரு சிலர் ஆகப்பட்டது அந்த பார்ட்னர் போட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்குள்ள இந்த பீரியட்ல இந்த மே மாசத்துல கண்டிப்பா பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபங்களோ கொஞ்சம் மன கஷ்டங்களோ, அவங்க எடுக்கக்கூடிய முடிவு இந்த பார்ட்னருக்கு பிடிக்காது, இந்த பார்ட்னர் எடுக்கக்கூடிய முடிவு இந்த பார்ட்னருக்கு பிடிக்காது. இது மாதிரி மனக்கசப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்ப இதுல வந்து இடையில ஒரு மூணாவது மனுஷனை கொண்டு வந்து அவங்களை நியாயம் சொல்ல சொன்னால் கண்டிப்பாக அவங்கனாலையும் பிரச்சனை, சங்கடம், சலிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் பார்ட்னர்களுக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதங்கள் இல்லாமல் மூணாவது மனுஷன் உள்ள கொண்டு வராமல் சகஜமாக போயிட்டா நல்ல விஷயம். அது அல்லாமல் மூணாவது மனுஷன் உள்ள கொண்டு வந்து அவங்ககிட்ட நியாயத்தை சொல்லி நியாயத்தை கேட்கும் போது சில பிரச்சனைகள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அந்த 7ஆம் இடத்து அனுகிரகமாகப்பட்டது கணவன் மனைவி. அப்ப அந்த கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்தல் ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்கலாம், மனைவி கணவனுக்கு விட்டு கொடுக்கலாம். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கும் போது நம்மளை சுத்தி வரக்கூடிய பிரச்சனைகள் தூர நிற்கும். அப்ப நம்மளை அந்த பிரச்சனைகள் ஆகப்பட்டது சேராது. அப்ப எந்த பிரச்சனைகளும் நம்மளை அண்டி அந்த பிரச்சனைகளால் நம்மளுக்கு சோதனையோ வேதனையோ கஷ்டமோ வர விடாமல் அதை நாம தான் பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்க இல்லையா, இந்த வீடியோ பார்த்து நீங்க என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நம்ம குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா அதற்கு வந்து பார்க்க போனா நாம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப அந்த பிரச்சனைக்கு வருவதற்கு காரணமாக நாம இருக்கக்கூடாது. அப்ப ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு பேச்சுக்களாகப்பட்டது நம்மளை பேச வைக்கும். அப்ப அந்த சூழ்நிலையில நம்ம அந்த பேசாமல் நாம் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருந்துக்கிறது நல்ல விஷயம். இது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான்.
துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான்னாவே அதிகமா நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் சுக்கிர பகவானுக்கு இருக்குது. அது போக தன் குடும்பத்தை, தன் குடும்பம்னா அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, தான் எல்லாத்துக்குமே நல்லது செய்யக்கூடிய எண்ணம். அது போக தன்னுடைய உறவினர்களுக்கும் சரி, தன்னுடைய நட்பு வட்டாரத்துக்கும் சரி, எல்லாத்துக்குமே நல்லது செஞ்சு பேர் வாங்கினவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அவங்க யாராலையுமே இப்ப எப்படின்னா உறவுக்காரங்கனால, பழக்க வழக்கங்கனால, குடும்பத்தில் உள்ள அண்ணன் தம்பினால, அக்கா தங்கச்சியினால இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைத்ததாக சரித்திரமே இல்லை. அப்ப இவங்க எல்லாத்துக்குமே உழைத்து ஓய்ந்து அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கடைசியில வேறு ஆளை திரும்பி வராங்க தான் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சி ஆகி இருக்கிறதுனால அப்ப இந்த 7ஆம் இடத்து அனுகிரகமாகப்பட்டது கண்டிப்பாக கலஸ்தரஸ்தானத்துக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டது 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக அந்த துலாம் ராசியை பார்க்கறதுனால திருமணங்கள் கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக இப்ப இந்த மேச ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாங்க. அவங்க மே 1st ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருவாங்க. அப்ப அந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி உங்களுடைய தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அது போக உங்களுக்கு வந்து குடும்பம், புது உறவு இது வந்து சேரும். அப்ப இந்த மாதிரி சந்தோஷங்களா அப்படி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா நீங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிசினஸ்ல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணியோ அந்த பிசினஸை இப்ப டெவலப் பண்ணலாம் நினைக்கிறதுங்கிறது இப்போதைக்கு வேண்டாம். இன்னும் ஒரு மாசம் 1.5 மாசம் கழிச்சு நீங்க அதை பண்றது ரொம்ப நல்ல விஷயம். அப்ப டோட்டலா இப்போ நடக்கிறது அப்படியே அந்த நடக்கக்கூடிய அந்த பாதையிலேயே போயிட்டு இருக்கட்டும். அதே மாதிரி வேலைக்கு போறவங்க இப்ப வேலையை மாத்த வேண்டாம். இப்ப வேலையில இருந்து பார்க்க போனா எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது, வேலை செய்யறவங்களுக்கு எனக்கு ஒத்து வரல, இந்த வேலையை மாத்திக்கிறேன், இந்த வேலையை இங்கிருந்து நான் இடமாற்றம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இப்ப வந்து பார்க்க போனா அமைதியாக பல்ல கடிச்சிட்டு அதே வேலையிலே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாசம் 1.5 மாசம் கழிச்சு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். நேரிலே இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அம்பாளை கும்பிட்டு வாங்க. அப்ப அம்பாள் அந்த துர்க்கை அம்மனை கும்பிட்டு வர்றது உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த கஷ்ட காலத்திலிருந்து விடுதலை ஆகக்கூடிய அளவுக்கு, அந்த கஷ்டத்தால் நீங்க பாதிக்காத அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். அதே சமயத்துல இப்போ அந்த துலாம் ராசிக்காரங்களாகப்பட்டது அர்த்தநாரீஸ்வரர், அவரை கும்பிட்டு வந்தா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆப்பட்டது மலை போல் இருந்தாலும் பனி போல் நீங்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாய் புத்திகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த தசா புத்திகள் சாதகமா பாதகமா அப்படின்னு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விருப்பம் உள்ளவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.